வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கட்டுமானத் துறைக்கு என்று தனி அமைச்சகம் ஏற்படுத்த வேண்டும். கட்டுமான பொருட்களின் விலைகளை கண்காணித்திட ஒழுங்குமுறை ஆணையம் ஏற்படுத்த வேண்டும். தஞ்சையில் நடைபெற்ற கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் சிறப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்டுமான தொழில் நாட்டின் வளர்ச்சியின் குறியீடாகவும் பண்பாடு, கலாச்சாரம், அறிவியல் தொழில்நுட்பத்தின் வெளிப்பாடாகவும் இருந்து வருகிறது. கட்டுமான தொழிலை நம்பி கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். தற்போது கட்டுமான தொழிலுக்கு அடிப்படை தேவையான ஜல்லி, கம்பி, சிமெண்ட், எம் சாண்ட், மணல் உள்ளிட்ட பொருள்களின் அதிகமான விலை உயர்வு காரணமாக வீடு மற்றும் கட்டிடம் கட்டுமானம் உள்ளிட்ட அனைத்து தரப்பு கட்டுமான தொழில்களும் பாதிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான வேலை கிடைக்காமல் தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தஞ்சை மாவட்ட கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் கட்டுனர்கள் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் விலைகளை குறைக்க ஒன்றிய மாநில அரசுகளை வலியுறுத்தி தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பு கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் தஞ்சை மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவர் முரளிகுமார், முன்னாள் செய்தி தொடர்பாளர் வைத்தியநாதன், முன்னாள் மாநில தலைவர் ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான பொருட்களின் அடிப்படை தேவையான ஜல்லி, எம் சாண்ட், பி சாண்ட், கம்பி, சிமெண்ட் உள்ளிட்ட பொருட்களின் விலைகளை உடனடியாக ஒன்றிய மாநில அரசுகள் குறைக்க வேண்டும். எதிர்காலத்தில் கட்டுமான தொழில் சிறந்து விளங்கிட தமிழ்நாடு அரசு கட்டுமானத்துறைக்கு என்று தனி அமைச்சகம் ஏற்படுத்த வேண்டும். கட்டுமான விலை உயர்வு ஏற்படுகின்ற நிலையில் இவைகளை கண்காணித்து ஒழுங்குபடுத்திட கட்டுமான ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து கண்காணிக்க வேண்டும். காவிரி டெல்டாவில் காவிரி உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் உள்ள மணல் மேடான பகுதிகளை சீரமைத்திடும் வகையிலும் அந்தந்த பகுதிகளில் கட்டுமான தொழிலுக்கு மணலை பயன்படுத்திடவும் யூனிட் கணக்கிட்டு மணல் அள்ளுவதற்கு அனுமதியளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் மண்டல தலைவர் AS Arivazhagan, Thanjai சமய தலைவர் சி மாரிமுத்து, முன்னாள் தலைவர் ஜான் கென்னடி, செயலாளர் சாரல்ஸ், பொருளாளர் இறை கார்குழலி, மூவேந்தர் தொழிற்சங்க அமைப்பின் நிர்வாகிகள், AITUC மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.